Your honour, this house owner மாசம் மாசம் வாடகை இன்க்ரீஸ் பண்ணி டார்ச்சர் பண்றார்.
ஏங்க
விலைவாசிலாம் ஏறி போச்சுங்கம்மா.
அது மட்டுமா, கரண்ட் பில் மீட்டருக்கு மேல 10 ரூபா கேட்டு ஷாக் கொடுக்கிறார்.
ஆ ஆ
என்னவா இவரு நோக்கி என்ன முறை?
ஆ
முறையே இல்லாம முறைவாசலுக்கு 1000 ரூபா கேட்டு முறைக்கிறார்.
ஆ
வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா கெஸ்ட் ஹவுஸ் ரேஞ்சில சார்ஜ் பண்றார்.
Note this point your honour.
ஆ?
தண்ணி சார்ஜ் கேட்டேன்னா ஜன்னி வந்துரும். பக்கெட்டுக்கு 10 ரூபா கேட்கிறார்.
என்னய்யா இதெல்லாம்?
அதுக்குன்னு இப்படியா? ஏன் இன்னும் வாடகை வீட்ல இருக்கீங்க? சொந்த வீடு கட்ட வேண்டியது தானே?
என் பட்ஜெட்ல மதுரை டவுன்ல இடம் இல்லையே.
VIP housing, Emerald City, Madurai Othakadai ஜங்ஷன்ல.
ஓ,
அப்கமிங் மெட்ரோ ஸ்டேஷன்னு எல்லா வசதிகளோட கேட்டட் கம்யூனிட்டில பிளாட் வெறும் 9 லட்சம் தான். 19 லட்சத்துல தனி வீடு கிடைக்குது. பட்ஜெட்ல முடிஞ்சிருதுல்ல?
ஆஹா!
ஹவுஸ் ஓனர் தொல்ல இனி இல்ல. This is my judgment.
Thank you my lord. Case win, fees done. <laughs>
VIP Housing and Properties presents Emerald City near Othakadai Junction, Madurai. இனி எதுக்கு வாடகை வீடு? சொந்த வீட்டுக்கு மாறிடுங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு நடுவில் கேட்டட் கம்யூனிட்டில premium villa plot just 9 lakhs. அழகிய தனி வீடுகள் 19 லட்சத்தில். வரவிருக்கும் Othakadai metro station just 5 minutes. Schools, colleges என எல்லா வசதிகளும் அக்கம் பக்கம். 20+ world class amenities. For bookings call.